வணக்கம் நண்பர்களே. என் சொந்த ஊருக்கு வந்திருந்தேன் என்னோடய நண்பருடைய பிள்ளைக்கு பிறந்தநாளுக்காக. என் நண்பரை சந்தித்தேன். கானா சிங்கராக இருக்கார். அவரை பற்றி கொஞ்சம் பேசலாம். நண்பா வணக்கம். நண்பா என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
வணக்கண்ணா. நான் வந்து பாடகராக இருக்கிறேண்ணா.
அப்படிங்களா? உங்கள் பேர் என்ன?
சாந்தகுமார்ண்ணா.
அப்படிங்களா? உங்கள் ஊர்?
செண்டூர்ண்ணா.
செந்தூர் இங்கே பக்கத்தில் தானா?
ஆ ஆமாண்ணா.
சரி சரி. எப்படி போயிட்டுருக்கு கானா பயணம்லாம்?
ஆ நல்லா தாண்ணா போயிட்டுருக்கு.
அப்படிங்களா?
ம்.
எத்தனை பாட்டு இப்போ எழுதி பாடுறீங்களா இல்லை எப்படி?
பாட்டு வந்து இப்போ கள்ளக்குறிச்சி பற்றி பாடியிருக்கேண்ணா பாட்டு. இதுமாரி குடிச்சிட்டாங்களா அதுக்கு.
அப்படிங்களா? ஒரு ரெண்டு வரி பாட முடியுமா?
ஆ கண்டிப்பாக பாடுறேண்ணா.
பாடுங்க.
பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் வந்து குடிப்பழக்கத்தினால நிறைய பேர் இறந்துட்டாங்க. அவங்களுக்கோசரம் நானே ஓனாக பாட்டு எழுதி பாடியிருக்கேன் மீடியாவில். பாடுறேன், எல்லாம் கேளுங்க. கள்ளக்குறிச்சி ஊரில் கள்ளச்சாராயம் காசுறான், இதனால் 52 உயிர் தாங்க போச்சுங்க. யார் செஞ்ச சாபமோ எமனுக்கு லாபமோ, இறைவா இந்த குடிப்பழக்கத்தை நிறுத்திவிடு சீக்கிரம். பச்சை குழந்தை அழுவுது, குடும்பம் இப்போ கலங்குது, இதை பார்த்த அரசாங்கம் இப்போ என்ன பண்ணுது? அரசாங்கம் நீங்கள் தான் தட்டி கேட்கணும். எவ்வளோ பேர் குடிச்சிட்டு அழுகுறாங்க, எல்லோரும் நீங்கள் தான் தட்டி கேட்கணும். இதை பார்த்த எல்லா மக்களும் அவங்களுக்கு என்ன முடியும்னு சொல்லிட்டு நீங்கள் தான் சொல்லணும். எல்லோரும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.
Start.
அருமையாக இருக்குது நண்பா பாடல், சூப்பராக இருக்குது.
ஆ நன்றிண்ணா.
இந்த கானா பயணத்தில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க நீங்கள்?
ம். நான் ஒரு 10 வருஷமாக பாடிட்டுருக்கேன் பாட்டு.
10 வருஷமாக பாட்டு தெரியுங்க. எப்படி நீங்களே சொந்த வரி தானா?
ஆ சொந்த வரியில் பாடிக்கிறேன் பாட்டு. இன்னும் மீடியா லெவலில் தான் இன்னும் பாடல.
அப்படியா? இப்போ வந்து அடுத்த எழுதி கொடுத்தா பாடுவீங்களா?
ஆ பாடுவேண்ணா கண்டிப்பாக.
சரி, ஏதாவது ஸ்டேஜ் இந்த மாதிரி எதனா கிடச்சிருக்கா?
ஸ்டேஜ் வாய்ப்பு கிடச்சிருக்கு.
ம்.
ஆனால் அந்த ஸ்டேஜெல்லாம் எனக்கு வந்து கச்சேரியில் மைக்கெலாம் தர மாட்டாங்க பாடுறதுக்கு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். நான் ஒரு ஒரு முடிவு பண்ணேன், நம்ம வந்து மைக்கு வந்து நம்ம வந்து நம்மளே வந்து கேட்கக்கூடாது. இதுக்கப்புறம் நம்ம தேடி மைக் வரணும்னு சொல்லிட்டு கடவுளை நிறைய நிறைய கோரிக்கை வச்சுருக்கேன் நான். ஆனால் இந்த வருஷம் எனக்கு நியூ இயர் அப்போ தான் மைக்கு தன்னால் என் கை கிட்ட வந்துச்சு. நீ பாடு பாடுன்னு நல்லா பாடினா நல்லா சூப்பராக நல்ல பேர் கிடச்சிது.
கண்டிப்பாக உங்கள் முயற்சிக்கு வந்து நல்ல ஒரு இது கிடைக்கும் நண்பா. நீங்கள் அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க, முயற்சி பண்ணிகிட்டே இருங்க.
ஆ சரிண்ணா, கண்டிப்பாண்ணா.
என்றைக்கா இருந்தாலும் வந்து ஒரு நாள் நீங்கள் நல்லா வருவீங்க.
கண்டிப்பாக.
நல்லா இருக்குது, வரி நல்லா இருக்குது, அருமையாக.
ம்.
உங்களுக்குன்னு என்ன தான் பண்ணாலும் உங்களுக்குன்னு ஃபேன்ஸ் கண்டிப்பாக வந்து தான் இருப்பாங்க.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
நீங்கள் அதை பற்றி யோசிக்காதீங்க.
ம்.
உங்கள் பயணத்தை வந்து தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருங்க.
சரி.
3 go.
இது பாடல்லாம் அருமையாக எழுதுறீங்க நண்பா. நீங்கள் சேனல் ஏதாச்சும் வச்சுருக்கீங்களா? YouTube channel
ஆ ஆ வச்சுருக்கேண்ணா. இந்த சேனல் வந்து கானா சாந்தி மீடியான்னு சேனல் வச்சுருக்கேண்ணா.
Gaana Shanthi media.
ம்.
சரி, இது வரைக்கும் நீங்கள் பாடின பாட்டில் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பாட்டுன்னா எதை சொல்லுவீங்க? அது எந்த பாட்டாக இருக்கும்?
அம்மா பாட்டு தான் பாடியிருக்கேன் நான்.
அம்மா பாட்டு தான்.
ம்.
எங்கள் TRICK FOX TAMIZHA சேனலுக்காக அந்த பாட்டை ஒரு வாட்டி பாட முடியுமா?
ஆ கண்டிப்பாக பாடுறேண்ணா.
பாடுங்க.
பார்த்தீங்கன்னா அண்ணன் அந்த சேனலுக்கோசம் ஒரு அம்மா பாட்டு பாடுறேன். எல்லோரும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். 300 நாள் சுமந்து பெத்தெடுத்த தாயே, தன்னோட ரத்தத்தையே பாலா கொடுத்தா.
கண்ணான கண்மணியே ராஜா என்று கூறி ஆறார பாட்டு சொல்லி தூக்கி வளர்த்தா. இந்த உலகில் வாழும் யாருமே தாயில்லாம வந்ததில்லை. அந்த தாயை அதட்டி பேசினா நல்ல கெதி போவதில்லை. 300 நாள் சுமந்து பெத்தெடுத்த தாயே தன்னோட ரத்தத்தையே பாலா கொடுத்தா. வாய வைத்த கட்டி கேட்டதெல்லாம் வாங்கிடுவா. நோயால் மகன் இருந்தா சாமி கிட்ட வேண்டிடுவா. வாய வைத்த கட்டி கேட்டதெல்லாம் வாங்கிடுவா. நோயால் மகன் இருந்தா சாமி கிட்ட வேண்டிடுவா. எறும்பு கடிச்சாலும் பெத்த மனம் தாங்குமா? நீ வளரும் நாள் வரைக்கும் கண்ணு ரெண்டு தூங்குமா? தாயி செய்த தியாகம் அது கொஞ்சமும் நஞ்சமுல்ல. அது யாரா இருந்தாலும் இதை வச்சுக்கோ நெஞ்சுக்குள்ள.
அந்த பாடல் ரொம்ப அருமையாக இருக்குது நண்பரே. நல்ல வரி இருக்குது, அருமையாக இருக்குது. நண்பர்களே, தம்பி வந்து திண்டிவனம் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம், அதான் பார்த்தா செண்டூர். எங்கள் நீலத்தொட்டிக்கு பக்கத்து ஊர் தான். அருமையான பாடகராக இருக்கார். சாந்தகுமார் பேர். அருமையாக பாடுறாப்புல. எல்லோரும் வந்து வாய்ப்பு கொடுங்க. தம்பி வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்காரு, கானா சாந்தி மீடியா அப்படின்ட்டு. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹலோ காய்ஸ், பார்த்தீங்கன்னா நான் வந்து மோனூர் வந்திருந்தேன். மோனூரில் பார்த்தோன்னா அண்ணன் ஒருத்தர் நல்லா சூப்பராக பேசினார். அவரும் பாடகர் தான். அவரோட சேனல் வந்து TRICK FOX TAMIZHA channel வச்சுருக்காரு. இதுமாரி வளர்ந்து வரவங்களாம் எல்லோரும் வாய்ப்பு தராரு. எல்லாருமே அவர் வந்து கான்டாக்ட் பண்ண நம்பர் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன். எனக்கு வந்து இந்த மீடியாவில் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. எல்லாருமே அவரோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த சேனலை வாய்ப்பு தரும். மறக்காமல் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ
பார்த்ததுக்கு நன்றி நண்பரே. எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Thank you, love you guys.